Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிள்ளைகளை வளர்ப்பது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பேச போகிறோம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் இதில் வந்து பதிவிடுறேன். இதில் வந்து நீங்கள் இப்படி பேசியிருக்கீங்க அப்படி பேசியிருக்கீங்கலாம் சொல்லாதீங்க. உங்கள் பிள்ளைங்கள் அப்படி இருப்பாங்க அப்படிலாம் பேசாதீங்க. எங்கள் பிள்ளைங்களும் அப்படி கிடையாது, எந்த பிள்ளைகளுமே அப்படி கிடையாதுங்க. பிள்ளைகள் வளரக்கூடிய சூழ்நிலைகள் தான், சரிங்களா? அதை பொறுத்து தான் இருக்குது. எல்லா பிள்ளைகளுமே பிறக்கும்போது நல்ல பிள்ளைகளாக தான் இருக்கிறாங்க. எந்த பெற்றோருமே பிள்ளைகள் வந்து கெட்டு போகணும்னு நினைக்கிறதே கிடையாது. நம்ம பிள்ளைகள் நல்லபடியாக இருக்கணும், எல்லார் முன்னாடியும் நல்ல பேர் வாங்கணும், நமக்கு நல்ல பிள்ளைகளாக இருக்கணும் அப்படி நினச்சி தான் எல்லாருமே பிள்ளைகளை வந்து பெற்றுக்கிட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறோம், சரிங்களா? அதனால வந்து தாய் தந்தையை சொல்லி எந்த குற்றமும் கிடையாது. யாராவது ஒருத்தர் வந்து பிள்ளைங்க கெட்டு போகணும்னு நினைப்பாங்களா? அதை முதல்ல யோசித்து பாருங்கள், சரிங்களா? அதனால அப்படி பேசாதீங்க. பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து நல்லது கெட்டதை வந்து சொல்லி கொடுக்க நம்ம பழக்கிறோம். எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறோம். இந்த விஷயங்களை செய்யக்கூடாது, இந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து வளர்த்து கொண்டு வரோம். ஒரு ஸ்டேஜுக்கு வரைக்கும் தான் பசங்க வந்து நம்ம பேச்சை கேட்பாங்கங்க. நானே சொல்கிறேன், ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் பசங்க நம்ம பேச்சை வந்து கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா வலைத்தளங்கள் அதிகமாயிடுச்சு. எல்லா பிள்ளை கையிலையும் ஃபோன் இருக்குது. என்ன பண்ணுறோம், நம்ம வந்து பிள்ளைகளை வந்து பழைய மாதிரி வந்து வெளியிலலாம் அனுப்புறது கிடையாது. விளாடுறதுக்கு நம்ம அனுப்புறதில்ல. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கனாக்கா செல்ஃபோன்ஸ்லாம் கிடையாது. அப்புறம் வந்து டிவி கூட கிடையாது. டிவி தான் பார்க்க முடியும். எங்கள் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா டிவி தான் பார்க்க முடியும். அப்படியும் போய் விளாடுறதுன்னா அக்கம் பக்கத்து பிள்ளைங்கள்ட்ட வந்து வெளியில் விளாடுவாங்க. இப்போ வந்து அதற்கான சூழ்நிலையே கிடையாது. இப்போவே வந்து பிள்ளை வெளியில் போகிறான் அப்படின்னாலே நம்ம வந்து பயப்படுற சூழ்நிலை. வெளியில் போறியா, பார்த்து பத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்புகிறோம். ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து இன்றைக்கி வந்து வெளியில் கூட வந்து எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சேஃப் இல்லை அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன் இல்லைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய வந்து டிவியில் வந்து யூடியூப்பில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வலைத்தளங்கள்லாம் பார்த்தாக்கா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அந்த பிள்ளைகளை வந்து அவங்களுக்கு வெஞ்சன்ஸ் காரணமாக, அவங்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு விருப்பு காரணமாக அந்த பிள்ளைகளை வந்து தப்பாக யூஸ் பண்ணி தவறாக வந்து அந்த பிள்ளைகளை கொன்று கூட போட்டுடுறாங்க. அதனால நம்மளே இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா பிள்ளைகளை வந்து வெளியில் வந்து அனுப்புறதில்ல. அனுப்புறதுக்கு வந்து ரொம்ப பயப்படுறோம். பக்கத்தில் இருக்கிற கடைக்கு அனுப்புனா கூட நம்ம பயந்துக்கிட்டு இருக்கோம். போன பிள்ளை பத்திரமா வருவானா, என்னாச்சோ ஏதாச்சோ, கொஞ்சம் லேட் ஆகிட்டாலுமே நம்ம வந்து பயப்படுறோம். ஏன்னா வந்து காலம் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பிள்ளைங்க கூட முன்னாடிலாம் வந்து பிள்ளைங்க போய் விளாண்டது அப்படின்னாக்கா ஓகே விளாண்டுட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே போனாலுமே வந்து பிள்ளைகளுக்கு வந்து நம்ம கூடவே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. சரி ஓகே, நம்ம வந்து போகலைன்னா நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுமோ, ஏதோ ஒன்று ஆயிடுமோன்னு பயந்துக்கிட்டே என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, நம்ம கூடவே வந்து பிள்ளைகள் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இன்றைக்கி அமைஞ்சிருச்சு அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி காலகட்டங்கள் வந்து அந்த மாதிரி இருக்குது. அதே போல் இப்போ வந்து செல்ஃபோன் எல்லார் கையிலுமே செல்ஃபோன் இருக்கிறனால நம்ம என்ன பண்ணுறோம், எங்கே போனாலுமே பிள்ளைகள்கிட்ட வந்து செல்ஃபோனை கொடுத்து அனுப்புகிறோம். அதே போல் வீட்டில் இருந்தாலுமே நீ டிவி பாரு, அப்படி இல்லைன்னா செல்ஃபோனை யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பிள்ளைங்க வந்து டிவி பார்க்குறாங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து ஏதோ ஒரு சேனல் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்கங்கிறது நமக்கு தெரியும். எதை பார்க்குறாங்க, என்ன விஷயங்களை அவங்க வந்து அதிகமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதே வந்து நம்ம வந்து செல்ஃபோனை வந்து நம்ம பிள்ளைங்க கையில் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வேலையை பார்க்க போயிடும். அதனால வந்து 24 ஹவர்ஸும் வந்து நம்ம பிள்ளைங்க கூடவே இருக்க முடியுமா அப்படின்னா அது கிடையாது. அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை நம்ம தான் எடுத்து சொல்லணும். இதை இது இப்படி யூஸ் பண்ணனாக்கா இந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த செல்ஃபோனை எடுத்து வச்சுட்டு கேம் விளாடுறாங்க, வேறு ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க. அது உள்ளர போக போக ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து பிள்ளைகளை சொல்லி வந்து பிரயோஜனம் கிடையாது. இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வந்து அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருச்சு. அந்த ஃபோன் வந்து பிள்ளை கையில் இருக்குதா இல்லை பெரியவங்க கையில் இருக்குதாங்கிறது வந்து அந்த டெக்னாலஜிக்கு வந்து தெரியாது. அதனால் வந்து ஒவ்வொரு ஆப்ஷனாக அந்த பிள்ளை போகும்போது அதில் நல்லதும் அந்த பிள்ளை நல்ல விஷயங்களுக்கு போனால் நல்லது கற்றுக்க முடியும், கெட்ட விஷயங்களுக்கு போனால் கெட்ட விஷயத்தை தான் அவன் கற்றுக்குவான். இந்த ஃபோனை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அவன் என்ன செய்வான், அவன் ஸ்கூலுக்கு போவான். பிள்ளைகள்கிட்ட வந்து அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குடா, இந்த மாதிரிலாம் இருக்குடா அப்படின்னுட்டு டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க. நல்ல பிள்ளைகளாக இருந்தால் நல்லதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் வந்து சரி தடம் மாறி போகிற பிள்ளை, யாரையும் வந்து கெட்ட பிள்ளைலாம் நான் சொல்ல மாட்டேங்க, எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள் தான். அதனால் தடம் மாறி பிள்ளைகளாக, தடம் மாறி நல்லது கெட்டது புரியாத பிள்ளைகளாக இருந்தால் கெட்ட விஷயங்களை போய் விழுந்துடுறாங்க. சரிங்களா? அது விழுந்ததுக்கப்புறமா அதால் அவங்களால அதுலேருந்து திரும்ப வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை வந்து நம்ம தாய் தந்தை தான் பார்க்கணும், நம்ம தான் பார்க்கணும். எல்லாத்தையும் வந்து நம்மளால் பார்க்கவும் முடியாது. அவங்க வெளியில் எப்படி நடந்துக்கிறாங்க, வெளியில் என்ன விஷயங்களை செய்கிறாங்கங்கிறது வந்து நமக்கு தெரியாதுங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள்கிட்ட வந்து நம்ம என்ன சொல்லணும்னா, இந்த மாதிரிலாம் இருக்குப்பா, இதெல்லாம் இருக்குது அப்படின்னுட்டு நம்ம கொஞ்சம் சொல்லி தான் வளர்க்கணும். அதையும் மீறி வந்து அவங்க தவறு செய்கிறாங்கன்னா தாய் தந்தையால் எதுவுமே செய்ய முடியாது. அந்த பிள்ளைகள் தான் அதை வந்து திருத்திக்கணும். அதே போல் இப்போ இருக்கிற பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அம்மா அப்பா கிட்ட வந்து எதுவும் மிங்கிள் ஆக மாட்டேங்கிறாங்க. அம்மா அப்பா கிட்ட வந்து எந்த விஷயங்களையும் வந்து டீப்பாக வந்து பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து அந்த செல்ஃபோனில் இன்ஸ்டாகிராமு, ஸ்னாப்சாட்டு அது இதுன்னு வருது. அதில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வராங்க அவங்களுக்கு. அதையெல்லாம் நம்மளால் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அவங்க கூட அந்த ஸ்னாப்சாட்டு, இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்கள்ட்ட, அந்த வலைதளங்களில் இருக்கிறவங்கள்ட்ட தான் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நேரத்தை வந்து செலவு பண்ணுறாங்க. ஃபேமிலியில் இருக்கவங்கள்ட்ட வந்து அவங்க நேரத்தை செலவிடுறதுக்கு மறந்துடுறாங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். அது வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. தாய் தந்தை கிட்ட வந்து மனசு விட்டு பேசுகிறது அதெல்லாமே வந்து கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு. அதே போல் அந்த வலைத்தளங்களில் அவங்க ஏஜில் இருக்கிறவங்கள்ட்ட பேசுகிறதுல வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படி தான் நான் சொல்லுவேன். இருந்தாலுமே பிள்ளைகள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா தாய் தந்தை கிட்டையும் கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். தாய் தந்தை வந்து அவங்கள்ட்ட டைமை ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சாலும் பிள்ளைகள் வந்து திரும்ப அந்த ஃபோனை தான் எடுத்து வச்சுக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் அந்த பிள்ளைகள் வந்து ஃபோனில் தான் வந்து அவங்க அடிக்ட் ஆகி இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம தான் மாற்றணும். இருந்தாலும் வந்து பிள்ளைகள் வந்து மாற மாட்டேங்கிறாங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். ஸ்டேஜ் வரைக்கும் தாங்க வந்து பிள்ளைகள் வந்து நம்ம சொல்கிறத கேட்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அவங்க வெளி உலகத்துக்கு போனதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது வந்து நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால் வந்து கண்ட்ரோலில் வச்சிக்க முடியும். நல்ல பிள்ளைகளாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா தாய் தந்தை சொன்னதை கேட்டு அவங்க நடப்பாங்க. இல்லை இது என்னடா அம்மா அப்பா என்ன சொல்கிறது நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னாக்கா வெளியில் போயிட்டு மொக்கை வாங்கிட்டு தான் வரணும். ஒரு சிலர் அந்த மாதிரி மொக்கை வாங்கி திருந்துறவங்க இருக்கிறாங்க. அது வந்து 100ல் வந்து ஒரு 25%. கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களோட லைஃப் ஸ்டைலே வந்து மாறி போயிடுது அப்படி தான் நான் சொல்லுவேன். இது வந்து ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளைகளாக இருந்தாலுமே சரி ரெண்டு பேருக்கான பதிவு தான் இந்த பதிவு வந்து பார்த்திங்கனாக்கா நான் இந்த பிள்ளையை தான் சொல்கிறேன் அந்த பிள்ளையை தான் சொல்கிறேன் அப்படிங்கிறது கிடையாது. பிள்ளைகள் வந்து படிக்கக்கூடிய காலத்தில் நல்லபடியாக படிக்கணுங்க. அவங்களுடைய படிப்பு மேலே தான் அவங்க வந்து கான்சன்ட்ரேஷன் வைக்கணும். அவங்க ஃபேமிலிக்குன்னு சொல்லி பிள்ளைகளும் வந்து டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணணுங்க. இன்றைக்கி இருக்கிற பிள்ளைகள் வந்து டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்.